எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை பதினாறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை பதினெட்டாம் தேதி வந்து group two whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் current affairs மட்டும் வராது, மற்ற எல்லா சப்ஜெக்ட்டும் அதில் கவர் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் வந்து six fifty. So eight fifty அதுலேருந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் சிக்ஸ் ஃபிஃப்டியாக ஃபீஸ் வந்து. ஸோ இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் இந்த பேட்சுக்கான ஷெட்யூல் வேணும்னா இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இப்போ current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, அசைவ உணவுகளை தடை செய்த உலகின் முதல் நகரம் எது? Answer option C, Palitana. So இந்த பாலிதானா நகரம் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்கு. குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த பாலிதானா நகரம் தான் அசைவ உணவுகளை தடை செய்த உலகின் முதல் நகரமாக மாறி இருக்கு. ஸோ ஏன் வந்து இங்கே அசைவ உணவுகள் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த பாலிதானா நகரத்தில் பார்த்தீங்கன்னா சமண துறவிகள், அதாவது இங்கே வந்து எட்நூறுக்கும் மேலே கோவில்கள் இருக்குது, இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகளை வந்து மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு சமண துறவிகள் வந்து வலியுறுத்திட்டே வந்தாங்க. ஸோ இந்த நிலையில இப்போ இந்த பாலிதானால அசைவ உணவுகளை விற்கிறதோ அல்லது அதை வாங்குறதோ வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி அசைவ உணவுகளை தடை செய்த உலகின் முதல் நகரம் அப்படிங்கிற பெருமை வந்து பாலிதானா பெற்றிருக்கு. ஸோ இந்த பாலிதானா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சமண சமண மதத்தை சேர்ந்தவங்களுக்கான புனித தலங்கள்ல ஒன்றா இருக்கு. ஸோ புனித யாத்திரை தலங்கள்ல ஒன்றாக இந்த பாலிதானா இருக்கு. இந்த பாலிதானா பார்த்தீங்கன்னா ஜெயின் கோவில் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்ட கோவில்கள் இருக்கு. அதுல முக்கியமா பிரபலமா பார்த்தீங்கன்னா சமண மதத்துடைய முதல் தீர்த்தங்கரான ஆதிநாதருடைய கோவில் இருக்கு. அதாவது ஆதிநாத் கோவிலானது இங்க பாலிதானால அமைஞ்சிருக்கு. பாலிதானா முதல்ல எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல இருக்கு. குஜராத் மாநிலத்தின் பாவநகர் மாவட்டத்துல தான் இந்த பாலிதானா நகரம் இருக்கு. இப்போ இந்த பாலிதானால பாத்தீங்கன்னா சமண துறவிகளுடைய வலியுறுத்தலுக்கு அப்புறமா இப்போ அந்த நகரத்துல அசைவ உணவுகள் வந்து தடை செய்யப்பட்டு தடை செய்யப்பட்டிருக்கு. அதை வாங்குறதுக்கோ அல்லது நம்ம விற்கிறதுக்கோ சாப்பிட்றதுக்கோ வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி குறியீட்டில் வறுமை ஒழிப்பில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? Answer option D, Tamil Nadu. நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா எஸ்டிஜி இண்டெக்ஸ், அதாவது நிலையான வளர்ச்சி குறியீடை வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் இண்டெக்ஸ் வந்து நிதி ஆயோக் ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குறியீடை. ஸோ இந்த குறியீட்டில் பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டிஜி கோல்ஸ் வந்து மொத்தமாக பதினேழு கோல்ஸ் இருக்குது. வறுமையை ஒழிக்கிறது, பசி இல்லாத நிலைமையை ஏற்படுத்துறது, அமைதியை ஏற்படுத்துறது, கல்வி வழங்குறது, தரமான கல்வி வழங்குறது, பாலின சமத்துவத்தை ஏற்படுத்துறதுன்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு கோல்ஸ் இருக்குது, பதினேழு இலக்குகள் இருக்குது. ஸோ இந்த எஸ்டிஜி கோல்ஸில் ஒரு கோலான வறுமை ஒழிப்புல பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு இந்த இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும். கவனிங்க, நிதி ஆயோக் வந்து சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி குறியீடை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இந்த குறியீட்டில் நம்ம இந்தியா வந்து எத்தனை எத்தனை புள்ளிகளை பெற்றிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம இந்த கொஷினை பார்த்துருப்போம். ஸோ நம்ம இந்தியா வந்து இந்த குறியீட்டில் எத்தனை புள்ளிகளை பெற்றிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கேள்வி. ஸோ இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிதி ஆயோக் ஆய்வறிக்கை எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியாவில் வறுமையோட பிடியிலேருந்து தப்பியவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா பதிமூணு புள்ளி ஐந்து ஐந்து கோடி பேர். வறுமையிலேருந்து பதிமூணு புள்ளி ஐந்து ஐந்து கோடி பேர் வந்து மீண்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிதி ஆயோக் ஆய்வறிக்கைப்படி. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி குறியீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்டிஜி கோல்ஸ்ல ஒன்றான வறுமை ஒழிப்புல எந்த மாநிலம் முதலிடத்துல இருக்கு அப்படின்னா நம்ம தமிழ்நாடு தான் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளிகளோட முதலிடத்துல இருக்கு. அடுத்து அதே மாதிரி இன்னொரு கோல், காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் நடவடிக்கையில பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து எண்பத்தி ஓரு புள்ளிகளோட இரண்டாவது இடத்துல இருக்கு. ஒட்டு மொத்தமா இந்த எஸ்டிஜி குறியீட்டுல ஒட்டு மொத்தமா நம்ம தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்றாவது இடம். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தப்போ நம்ம தமிழ்நாடு வந்து செகண்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அது எப்படின்னா உத்தரகாண்ட் வந்து முதலிடத்துல இருக்கு, உத்தரகாண்டும் கேரளாவும் பார்த்தீங்கன்னா முதலிடத்துல இருக்கு. ரெண்டு ஸ்டேட் வந்து முதலிடத்துல இருக்கனால ரெண்டாவது பிளேஸ் வந்து எம்டியா விட்டுட்டு தேர்ட் பிளேஸ் வந்து நம்ம தமிழ்நாடு இருக்கு. ஸோ அதுதான் முன்னாடி வந்து தினமணியில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ரெண்டாவது இடம் தான் நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லியிருப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணதில் வந்து தேர்ட் பிளேஸ் தான் போட்டிருக்காங்க ஹிந்து நியூஸ் பேப்பர் அப்படிலாம் அதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ நம்ம தேர்ட் பிளேஸே எடுத்துக்கலாம். தமிழ்நாடு வந்து இந்த குறியீட்டில் மூன்றாவது இடத்துல இருக்கு. ஸோ எத்தனை புள்ளிகளோட எழுபத்தி எட்டு புள்ளிகளோட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல உத்தரகாண்ட் இருக்கு. முதல் இடத்துல உத்தரகாண்ட் மற்றும் கேரளா அந்த ரெண்டு மாநிலங்களும் இருக்கு. இந்த எஸ்டிஜி கோல்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கிறது. ஸோ மொத்தமாக ஒரு பதினேழு கோல்ஸ் இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே இந்த பதினேழு இலக்குகளையும் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையில வந்து உருவாக்கப்பட்டது இந்த எஸ்டிஜி கோல்ஸ் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே வறுமையை ஒழிக்கிறது, பூமியை பாதுகாக்கிறது, அனைத்து மக்களையுமே வந்து அமைதியாக வளமாக வாழ வைக்கும் நோக்கில் ஐக்கிய நாடுகள் சபை வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த எஸ்டிஜி அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸை வந்து உருவாக்கியது. மூன்றாவது கேள்வி, உலகில் புகையிலை உபயோகிப்போர் எண்ணிக்கையில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாம் இடம். ஸோ உலகிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து புகையிலை உபயோகிக்கிறவங்களோட எண்ணிக்கையில நம்ம இந்தியா வந்து ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. கவனிங்க, இப்போ தேசிய மருத்துவ ஆணையம், தேசிய மருத்துவ ஆணையம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவ கல்லூரிகளுமே வந்து புகையிலை பழக்கத்தை வந்து நிறுத்துவதற்கான மையம் அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கு. ஸோ இப்போ இதனால தான் நம்ம புகையிலை பயன்பாடு பற்றி பார்க்குறோம். உலக அளவில் பார்த்தீங்கன்னா புகையிலை பிடிக்கிறவங்களோட எண்ணிக்கையில நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்கு அப்படின்னா ரெண்டாவது இடத்துல இருக்கு. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு புள்ளி எட்டு கோடி பேர் இருபத்தி ஆறு புள்ளி எட்டு கோடி பேர் வந்து புகையிலை பிடிக்கிறாங்க. ஸோ அவங்கள எத்தனை பேர் வந்து உயிரிழக்கிறாங்க அந்த புகையிலை பாதிப்புனால ஏற்படக்கூடிய நோய்கள்னால எத்தனை பேர் வந்து உயிரிழக்கிறாங்க அப்படின்னா பன்னிரெண்டு லட்சம் பேர் வந்து உயிரிழக்கிறாங்க. இருபத்தி ஆறு புள்ளி எட்டு கோடி பேர் வந்து புகையிலை பிடிக்கிறாங்க. அதுல பன்னிரெண்டு லட்சம் பேர் வந்து அதனால ஏற்படக்கூடிய நோய்கள்னால இந்தியாவில ஆண்டுதோறும் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில வந்து பல்வேறு புற்றுநோய்கள் இருக்கு. அதுல புகையிலை பிடிக்கிறதுனால புற்றுநோய் ஏற்படுது இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா மொத்த எல்லா புற்றுநோய்கள்லையுமே இந்தியாவில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்கள்ல இருபத்தி ஏழு சதவீதம் பார்த்தீங்கன்னா புகையிலை பயன்பாட்டினால ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ புகையிலை பயன்பாட்டினால பல்வேறு நோய்கள் வருது. அதுக்காக நம்ம சிகிச்சைக்காக பல்வேறு செலவினம் செய்கிறோம். ஸோ அப்படி செய்யக்கூடிய செலவு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இந்த புகையிலை பயன்பாட்டினால ஏற்படக்கூடிய நோய்களுக்காக நம்ம எவ்வளோ செலவிடுறோம் அப்படின்னா ஒரு கோடியே சாரி ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து நம்ம செலவு செய்வதாக தெரிவிக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம இந்தியாவுடைய மொத்த ஜிடிபியில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் நான்காவது கேள்வி. இந்திய நாடாளுமன்றம் மற்றும் ஒவ்வொரு மாநிலத்தின் சட்டமன்ற தேர்தல்களை நட நடத்துவதற்கான சட்டம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஸோ மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னின் படிதான் இப்போ நாடாளுமன்ற தேர்தல்கள் நடத்தப்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலுமே சட்டப்பே சட்டப்பேரவை தேர்தல்கள் வந்து நடத்தப்படுது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னின் படிதான் இந்திய தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல்கள் அப்புறம் சட்டப்பேரவை தேர்தல்களை வந்து நடத்திட்டு வருது. இப்போ எதுக்காக இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஒன்று படி பத்தி ஒன்று பற்றி பார்க்குறோம்னா, ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு பார்த்தீங்கன்னா வைப்பு தொகை வழங்கணும். அதாவது இப்போ நம்ம ஒரு தேர்தலில் பங்கேற்கணும், வேட்பாளராக நம்ம இறங்கி நம்ம வந்து போட்டிடுறோம் அப்படின்னா நம்ம வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து வைப்பு தொகையாக வழங்கணும் வேட்பாளராக நம்ம பங்கேற்கணும் அப்படின்னா. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ மக்களவை தேர்தலில் நம்ம வந்து போட்டியிடணும் அப்படின்னா அதுக்கு வேட்புமனு தாக்கல் செய்யும் போது பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்டி எஸ்ஐ எஸ்டி எஸ்சி அதாவது பட்டியலின மற்றும் பழங்குடியின வேட்பாளர்கள் இருக்காங்கன்னா அவங்க பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை வந்து வைப்பு தொகையாக செலுத்தணும். இதர பிரிவுகள் பார்த்தீங்கன்னா இதர பிரிவை சேர்ந்த வேட்பாளர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை வந்து வைப்பு தொகையாக செலுத்தணும். இதுவே சட்டப்பேரவை தேர்தலாக இருக்கு அப்படின்னா எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவங்க வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் போது வைப்பு தொகையாக செலுத்தணும். மற்ற பிரிவினர் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வந்து வைப்பு தொகையாக செலுத்தணும். ஸோ இந்த மாதிரி வைப்பு தொகையாக செலுத்துறாங்க இல்லையா, செலுத்தினதுக்கப்புறம் தேர்தல் நடந்து முடியுது. தேர்தல் நடந்து முடிஞ்சு அவங்க ரிசல்ட் வெளியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ஒரு தொகுதியில தான் வேட்பாளர் போட்டிட்டு இருப்பாங்க. அந்த தொகுதியில பதிவான மொத்த வாக்குகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுல ஒரு பங்குக்கும் குறைவாக இருக்கக்கூடாது அவங்களுடைய வாக்குகள். ஆறுல ஒரு பங்குக்கு அதிகமா அவங்க வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு டெபாசிட் தொகையை அவங்களுக்கு வைப்பு தொகையை கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை திருப்பி அளிச்சிடுவாங்க. அவங்க அந்த ஆறுல ஒரு பங்குக்கு குறைவாக அதுல வாக்குகளை பெற்றிருக்காங்க அந்த தேர்தலில் அந்த ஒரு வேட்பாளர் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வைப்பு தொகை அவங்களுக்கு வழங்கப்படாது. இதை தான் நம்ம வந்து டெபாசிட் இழந்துட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். வழக்கு முறையில வந்து நம்ம டெபாசிட் இழந்துருச்சு அந்த கட்சி, இல்லைன்னா டெபாசிட் இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, இந்தியாவின் புதிய வெளியுறவுத்துறை செயலராக பொறுப்பேற்பவர் யார்? Answer option B, Vikram Misri. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். விக்ரம் மிஸ்ரி வந்து இந்தியாவுடைய புதிய வெளியுறவுத்துறை செயலராக நியமிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு விக்ரம் மிஸ்ரி. ஸோ நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலராக இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னா வினய் மோகன் குவாத்ரா. ஸோ இவருடைய பதவிக்காலம் நிறைவு பெற்றதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் மிஸ்ரி புதிய வெளியுறவுத்துறை செயலராக நியமிக்கப்பட்டிருக்காரு. விக்ரம் மிஸ்ரி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து அந்த பொறுப்புல இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவரை பத்தி பார்த்தோம்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய வெளியுறவு பணி அதிகாரியாக இணைஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி இப்போ வந்து வெளியுறவுத்துறை செயலராக அவர் வந்து நியமிக்கப்படுறதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக இருந்தார். ஆறாவது கேள்வி, மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. நேத்தே பார்த்தீங்கன்னா அந்த மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், இந்த மாதிரி முக்கியமான திட்டங்கள்லாம் நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். ஒரு ஒன்பதாவது கேள்வியில் இருக்கும் அந்த கொஷின். நீங்கள் பார்க்கலன்னா கன்ஃபார்ம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் எல்லா திட்டங்களுமே வந்து எப்போ தொடங்கப்பட்டது, எதுக்காக தொடங்கப்பட்டது, எவ்வளோ பேர் வந்து அந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வராங்க அப்படின்லாம் நம்ம அதில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ இப்போது இந்த மகளிர் உரிமை தொகை திட்டமும் நேற்று பார்த்துருப்போம், எகைன் பார்க்குறோம். ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இது வந்து குடும்ப தலைவிகளுக்கு, தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தும் வகையில தான் செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் பேருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து இந்த மாதம் வரவு வைக்கப்படுது அவங்களுடைய வங்கி கணக்கில் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த ஒரு கோடி குடும்ப தலைவிகளுக்கு தான் இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இந்த திட்டத்தில் ஆட் பண்ணாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எகைன் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி மகளிர் வந்து இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் பெற்றுட்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் புதுசாக ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் பேர் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க புதுசாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டில் செயல்படுத்துறதுக்காக கடந்த நிதியாண்டில் எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு புள்ளி எட்டு மூணு கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஸோ நிகழ் நிதியாண்டு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு வந்து பதிமூன்றாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி நான்கு ஏழு கோடி வந்து பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு பட்ஜெட்டில் எவ்வளோ ஒதுக்கீடு செய்யப்பட்டதோ அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் பழங்குடியினர் துறைக்காக எவ்வளோ ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. அடுத்து ஏழாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் ஐம்பத்தி ஐந்து மாவட்டங்களில் பிரதமர் சிறப்பு கல்லூரி திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மத்திய பிரதேச மாநிலம். ஸோ மத்திய பிரதேச மாநிலத்தில் தான் ஐம்பத்தி ஐந்து மாவட்டங்கள்ல வந்து பிரதமர் சிறப்பு கல்லூரிகளானது திறக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து உயர்கல்வியை மேம்படுத்துறதுக்காக வந்து பிஎம் காலேஜ் ஆஃப் எக்ஸலன்ஸ், அதாவது பிரதமர் சிறப்பு கல்லூரி அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஐந்து மாவட்டங்களில் வந்து புதிய கல்லூரிகள், அதாவது பிரதமர் சிறப்பு கல்லூரிகளானது அமைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் ஸ்பெயின் அணி. யூரோ கோப்பை கால்பந்து போட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யூரோப் காண்டினென்ட், அதாவது ஐரோப்பா கண்டம் இருக்குல்ல, அங்கே உள்ள நாடுகள் வந்து போட்டியிடும் வகையில தான் இந்த யூரோப் கோப்பை யூரோ கோப்பை கால்பந்து போட்டி நடத்தப்படுது. இந்த போட்டியில ஸ்பெயின் அணி சாம்பியனா இருக்கு. ஸோ இந்த போட்டியில ஸ்பெயின் வந்து சாம்பியன் ஆகிறது இது நான்காவது முறை. ஸோ இந்த யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல இறுதி போட்டியில வந்து இங்கிலாந்து அணியை வீழ்த்தி இந்த ஸ்பெயின் அணி வந்து சாம்பியனா இருக்கு. இந்த ஸ்பெயின் சாம்பியன் ஆகிறது இது நான்காவது முறை. இந்த போட்டியில நான்காவது முறையாக சாம்பியனான முதல் அணி வந்து இந்த ஸ்பெயின் அணி தான். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கோபா அமெரிக்கா கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? Answer Argentina. So Argentina அணி தான் இப்போ நடைபெற்ற கோபா அமெரிக்கா கால்பந்து போட்டியில வந்து சாம்பியனா இருக்கு. கோபா அமெரிக்கா போட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா கண்ட கண்டம் இருக்குல்லையா, அங்கே உள்ள நாடுகளுக்காக நடத்தப்படுது. தென் அமெரிக்கா கண்டத்தை சேர்ந்த நாடுகள் போட்டியிடும் வகையில இந்த கோபா அமெரிக்கா போட்டி நடத்தப்படுது. ஸோ இந்த கால்பந்து போட்டியில இறுதி ஆட்டத்துல பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா அணி வந்து கொலம்பியா அணியை ஒன்று ஜீரோ அப்படிங்கிற கோல் கணக்கில் வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. ஸோ இந்த போட்டியில அர்ஜென்டினா சாம்பியன் ஆகிறது இது பதினாறாவது முறை. ஸோ பதினாறாவது முறையாக இந்த கோபா அமெரிக்கா கால்பந்து கோப்பையை வந்து அர்ஜென்டினா அணி வின் பண்ணியிருக்கு. ஸோ அதன்படி இந்த போட்டியில் அதிக முறை சாம்பியனான அணி வந்து அர்ஜென்டினா தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில பதினைந்து முறை வந்து உருகுவே அணி வந்து கோப்பையை வென்றிருந்த நிலையில இப்போ இதை வந்து முந்தி இருக்கு, அதாவது அர்ஜென்டினா அணி. ஸோ இந்த அர்ஜென்டினா அணியுடைய கேப்டன் யாருன்னா மெஸ்ஸி. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து இவர் வென்ற நாற்பத்தி ஐந்தாவது கோப்பை. ஸோ அதன்படி அதிக கோப்பைகளை வென்ற கேப்டன் அப்படிங்கிற பெருமையை வந்து மெஸ்ஸி பெற்றிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பிரேசிலுடைய டேனி ஆல்ஸ் வந்து நாற்பத்தி நான்கு கோப்பைகளோட முதலிடத்துல இருந்தாரு. இப்போ அவர் வந்து முந்திருக்காரு மெஸ்ஸி, லியோனல் மெஸ்ஸி. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, தமிழகத்தில் கீழ்கண்ட எந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதம் பாதுகாப்போம் திட்டம் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, நீரிழிவு நோய். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்காக தான் இந்த பாதம் பாதுகாப்போம் அப்படிங்கிற திட்டமானது தமிழகத்தில் தொடங்கப்படுது. நீரிழிவு நோய் அப்படிங்கிறது சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லுவோம். கவனிங்க, இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதாவது சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நார்மலாகவே வந்து உடம்புல எங்கேயாவது காயம் ஏற்பட்டது அப்படின்னா அது வந்து சரியாகிறதுக்கு, அந்த காயம் மாறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அவ்வளோ சீக்கிரத்தில் அது ஆறிடாது. ஸோ இந்த மாதிரி இப்போது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து காலில் வந்து காயம் ஏற்படும். ஸோ அந்த காலில் வந்து காயம் ஏற்படுறதை வந்து நம்ம உடனே தொடக்கத்திலே கண்டறிஞ்சு நம்ம அதை வந்து சரி பண்ணிடணும். அப்படி சரி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து காலே அகற்ற அளவுக்கு வந்து அது பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஸோ காலே அகற்றிடுவாங்க, இல்லை கம்மியாக தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கட்டை விரல் அகற்றுவாங்க.
விரல்களை அகற்றுறதெல்லாம் பா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளாக இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கால் அகற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்துலேயே வந்து நிறைய பேருக்கு பண்ணியிருப்பதா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இப்போ இந்த பாதம் பாதுகாப்போம் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி காலில் வந்து புண் ஏற்படுது அப்படின்னா அதை முன்கூட்டியே தொடக்க நிலையிலே கண்டறிஞ்சு அதை சரி பண்ணி கால் இழப்புகளை தடுக்கிறதுக்காக தான் பாதம் பாதுகாப்போம் திட்டம் வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஆறு ரெண்டு கோடி செலவுல வந்து நம்ம தமிழகத்துல செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாதம் பாதுகாப்போம் அப்படிங்கிற திட்டம் பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் தான் தொடங்கப்பட இருக்கு. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் பத்தி நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக. இப்போ தொற்றா நோய்கள்னா பரவாத நோய்கள், அதாவது நீரிழிவு நீரிழிவு நோய், அடுத்து ரத்த அழுத்தம், இந்த மாதிரி பரவாத நோய்கள், தொற்றா நோய்கள் இருக்கு இல்லையா, அந்த நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிக்கிறதுக்காக தான் இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தொடங்கப்பட்டது. அந்த திட்டத்தின் கீழ் தான் இந்த பாதம் பாதுகாப்போம் திட்டமானது தமிழகத்துல தொடங்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த நீரிழிவு நோய் பத்தி பாக்குறோம் அப்படின்னா நீரிழிவு நோய் எப்படி வருது அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து கணையத்துல வந்து இன்சுலின் சுரக்குது, கல்லீரல்ல வந்து குளுக்கோஸ் சுரக்குது. குளுக்கோஸ் பார்த்தீங்கன்னா ரத்தத்துல அதிகமாக கலந்துருச்சு அப்படின்னா இன்சுலின் வந்து சுரந்து அந்த குளுக்கோஸ் சுரக்கிறத வந்து கட்டுப்படுத்தும். ஸோ இன்சுலின் வந்து குளுக்கோஸை வந்து இன்சுலின் சுரப்பது சுரப்பது வந்து சுரக்கலை அப்படின்னாலும் இல்லைன்னா இன்சுலின் செய்யக்கூடிய வேலையை வந்து செயலாட்டியும் தான் இந்த நீரிழிவு நோயானது ஏற்படுது. ஸோ இன்சுலின் உற்பத்தி செய்யவோ அல்லது பயன்படுத்தவோ இயலாமையால் வகைப்படுத்தப்படும் ஒரு நாள்பட்ட நிலை தான் இந்த இன்சுலின், இந்த நீரிழிவு நோய். ஸோ இது பல காரணிகளால் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன காரணங்களால் ஏற்படுதுன்னா சுற்றுச்சூழல், நம்ம சுற்றுச்சூழல்னால ஏற்படுது, வாழ்க்கை முறை, நம்ம எப்படி தினமும் வந்து நடந்துக்கிறோம், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கு இல்லையா, வாழ்க்கை முறை காரணமா இருக்கு, உணவு பழக்கம் காரணமா இருக்கு, மரபணு போன்றவற்றினாலையும் இந்த நோய் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த நீரிழிவு நோயினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் வந்து கண் பார்வை வந்து மங்கலாயிரும், அதிகப்படியான சோர்வு ஏற்படும், அடிக்கடி பார்த்தீங்கன்னா சிறுநீர் கழித்தல் செய்வாங்க, ஆறாத காயம், இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு காயம் ஏற்பட்டால் அது அவ்வளோ சீக்கிரத்துல ஆறாது. அடுத்து திடீர் உடல் எடை இழப்பு, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடல் எடை இழந்துருவாங்க. ஸோ இன்சுலின் அப்படிங்கிறது வந்து கணையத்துல வந்து சுரக்கக்கூடியது, குளுக்கோஸ் அப்படிங்கிறது கல்லீரல்ல சுரக்கக்கூடாது கூடியது. ஸோ ரத்தத்துல குளுக்கோஸ் வந்து அளவை கட்டுப்படுத்துறதுக்காக சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் இன்சுலின். இது கணையத்தினால சுரக்கப்படுது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பதினோராவது கேள்வி, மாநிலங்களவையின் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை டேஷ். ஆன்சர் இருநூத்தி ஐம்பது. ஸோ மாநிலங்களவை இப்போ நாடாளுமன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு அவை இருக்குது. ஒன்று வந்து மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. மக்களவையில் பார்த்தீங்கன்னா தேர்தல் மூலமாக எம்பிக்கள் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. இப்போ கூட பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடைபெற்றது. அதன் மூலமாக ஐநூற்றி நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி மாநிலங்களவை இருக்கு. மாநிலங்களவையில் படி பார்த்தீங்கன்னா இப்போ மாநிலங்கள் இருக்குல்லையா, மாநிலங்களில் ஒவ்வொரு சட்டமன்ற சட்டமன்றங்கள் இருக்கு இல்லையா, அப்புறம் யூனியன் பிரதேசங்கள் இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாநிலங்களில் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட அந்த சட்டமன்ற எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தேர்வு செய்ய செய்வதன் மூலமாக தான் மாநிலங்களவையில் வந்து உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதிகபட்சமாக எவ்வளோ உறுப்பினர்கள் மாநிலங்களவை இருப்பாங்கன்னா இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் வரைக்கும் இருக்கலாம். ஸோ மாநிலங்களவை அல்லது ராஜ்யசபா இல்லைன்னா மேலவை அப்படின்னு அழைக்கப்படுது இந்த மாநிலங்களவை. ஸோ இப்போ மக்களவை அப்படின்னா அது ராஜ்யசபா, சாரி அது வந்து மக்களவை வந்து லோக்சபான்னு சொல்லிட்டு அழைக்கப்படும், கீழவை அப்படின்னும் அழைக்கப்படும். ஸோ இந்த மாநிலங்களவை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்களை கொண்டது. இப்போது ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து மாநிலங்கள் அந்த சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டு அதை யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க. ஸோ அதனால அந்த இடங்கள் கம்மியாகிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ இருநூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் தான் மாநிலங்களவையில் இருக்காங்க. ஸோ இந்த இரநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர்ல வந்து இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படுறாங்க. பன்னிரெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவரால் தேர்வு செய்யப்படுறாங்க. குடியரசுத் தலைவரால் நியமன உறுப்பினர்களாக நியமிக்கப்படுறாங்க. ஸோ இந்திய குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் கலை, இலக்கியம், விளையாட்டு, அறிவியல், தொழில் இது போன்ற துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய பன்னிரெண்டு பேரை வந்து மக்களவையில் வந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாங்க. ஸோ மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேர். ஸோ இப்போ எத்தனை பேர் வந்து மக்களவையில் இருக்காங்க, சாரி மாநிலங்களவையில் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு பேர் தான் இப்போ மாநிலங்களவையில் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாநிலங்களில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களால் தான், அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள்னா எம்எல்ஏக்களால் தேர்வு செய்யப்படுறாங்க இந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள். இந்த மாநிலங்களவை உறுப்பினர்களில் பார்த்தீங்கன்னா மூணுல இவங்களுடைய பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். அவங்களில் மூன்றுல ரெண்டு பங்கு உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து முடிவடைஞ்சுக்கிட்டே இருக்கும், புதுசாக சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாநிலங்களவையோட தலைவர் யார் அப்படின்னா குடியரசு துணைத் தலைவர். அதாவது இப்போ குடியரசு துணைத் தலைவராக யார் இருக்காங்க, ஜெகதீப் தன்கர், அவங்க தான் இப்போ மாநிலங்களவையோட தலைவர். ஸோ மொத்தமாக நம்ம இப்போதைக்கு வந்து இதில் இரநூத்தி இருபத்தி ஆறு உறுப்பினர்கள் மாநிலங்களவையில் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. இதில் எண்பத்தி ஆறு பேர் தான் பிஜேபி ஆளும் கட்சியான பிஜேபி கட்சியை சேர்ந்தவங்க. ஸோ அதே மாதிரி இவங்களுடைய கூட்டணியில பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றி ஒரு பேர் தான் இருக்காங்க. ஸோ நூற்றி முப்பத்தி ஒரு பேர்கிட்ட இருந்தால் தான் அவங்க ஒரு மசோதா கொண்டு வராங்கன்னா அதை வந்து நிறைவேற்ற முடியும். இல்லைன்னா வேற கட்சியை சேர்ந்தவங்கள்ட்ட இருந்து ஆதரவு தேவைப்படும் ஒரு மசோதாவை நிறைவேற்றறதுக்கு. மக்களவையில் நிறைவேற்றணும், மாநிலங்களவை நிறைவேற்றணும், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. ஸோ அதுக்கு வந்து மாநிலங்களவையில் வந்து அவங்களுடைய பலம் வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுது.
அடுத்து ஷார்ட் நியூஸ். இன்னைக்கு ஜூலை பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா உலக பாம்பு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வர நவம்பர் மாதம் வந்து அமெரிக்கா அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஜனநாயக கட்சி சார்பில் அந்நாட்டுடைய தற்போதைய தலைவராக இருப்பவர் வந்து ஜோ பைடன். அவருக்கும் இதுக்கு முன்னாடி அதிபராக இருந்த குடியரசுக் கட்சியை சேர்ந்த டொனால்டு ட்ரம்புக்கும் இடையே வந்து அதிபர் தேர்தல் நடைபெற இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததான் லிதுவேனியா நாட்டுடைய அதிபராக கிடானாஸ் நௌசேடா வந்து ரெண்டாவது முறையாக பதவியேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, அசைவ உணவுகளை தடை செய்த உலகின் முதல் நகரம் எது? Answer option C Palitana. இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி குறியீட்டில் வறுமை ஒழிப்பில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. மூன்றாவது கேள்வி, உலகில் புகையிலை உபயோகிப்போர் எண்ணிக்கையில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் இரண்டாம் இடம். நான்காவது கேள்வி, இந்திய நாடாளுமன்றம் மற்றும் ஒவ்வொரு மாநிலத்தின் சட்டமன்ற தேர்தல்களை நடத்துவதற்கான சட்டம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு. ஐந்தாவது கேள்வி, இந்தியாவின் புதிய வெளியுறவுத்துறை செயலராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option B Vikram Misri. ஆறாவது கேள்வி, மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. ஏழாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் ஐம்பத்தி ஐந்து மாவட்டங்களில் பிரதமர் சிறப்பு கல்லூரி திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம். எட்டாவது கேள்வி, யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் ஸ்பெயின். ஒன்பதாவது கேள்வி, கோபா அமெரிக்கா கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் அர்ஜென்டினா. பத்தாவது கேள்வி, தமிழகத்தில் கீழ்கண்ட எந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதம் பாதுகாப்போம் திட்டம் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் நீரிழிவு நோய். பதினோராவது கேள்வி, மாநிலங்களவையில் அதிகபட்சம் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை டேஷ். ஆன்சர் இருநூத்தி ஐம்பது பேர். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரி பதினெட்டாம் தேதி ஜூலை பதினெட்டாம் தேதி வந்து group two whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஷெட்யூல் வேணால் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ ஃபீஸ் வந்து அறுநூற்றி ஐம்பது பே பண்ணிட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி current affairs பிடிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் ஒவ்வொரு மந்த்துக்கும். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் இப்போது ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போது ஜூலை ஒன்றுலேருந்து நெக்ஸ்ட் இயர் ஜூன் தேர்ட்டி வரைக்கும் உங்களுக்கு அதில் daily current affairs, weekly டெஸ்ட்டும் நடக்கும். மந்த்லி current affairs பிடிஎஃப் கொடுப்போம், மந்த்லி டெஸ்ட்டும் நடக்கும். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி. நீங்கள் அதுவும் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அதில் ஆட் பண்ணிக்குவோம். Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இதுடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.